ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் தெய்வ திருவடிகள் போற்றி போற்றி. குரு இல்லாவிடில் உலகமும் இல்லை, குரு இல்லாவிடில் ஞானமும் இல்லை, குரு இல்லாவிடில் எனக்கு வாழ்வும் இல்லை. எல்லாம் குரு கொடுத்த திருவருள் என்று நான் இந்த சபையிலே நான் சொல்லுகின்றேன். மன இருள் கடிய எழுந்தருளிய ஞான சூரிய பெருமான் நம்முடைய குருநாதர் என்று நாம் அனைவரும் அறிய வேண்டும். எல்லாம் வல்ல அரங்கமா தேசிகரே, உமது திருவடிகளை நான் சிரமேற்கொண்டு உமது பெருமையை ஒரு சில நிமிடங்கள் நான் பேசுகின்றேன். என்னுள் கலந்து எனக்கு அருள் புரிதல் வேண்டும். நம்முடைய குருநாதர் ஒரு அவதாரம் என்று இங்கே கைலாசம் ஐயா அவர்கள் குறிப்பிட்டார்கள். அவதாரம் என்பது மிகுந்த ஆழமுடைய சொல். எவ்வாறு எனில், இறைவனால் வருவிக்க உற்ற பெரியோர்களை, ஞானிகளை அவதாரம் செய்தார்கள் என்று நாம் கூறுவோம். மனிதர்களுக்காக பிறந்த குழந்தை இல்லை என்ற சொல் அந்த வார்த்தையில் பொருளாக இருக்கிறது. அவதாரம் என்றால் இறைவனால் வருவிக்க உற்ற பெரியவர் என்று பொருள். அந்த வகையிலே அவரோடு வாழ்கின்ற ஒரு வாழ்வு எனக்கு கிடைத்தது என்று ஐயா அவர்கள், கைலாசம் ஐயா அவர்கள் குறிப்பிட்ட போது நான் மிக்க மகிழ்வினை உற்றேன். இவருடைய வித்து எவ்வண்ணமாக இருந்தது என்று உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். நீங்கள் அறியாத ஒன்று. சுமார் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்கில் என்னுடைய தாத்தா, நம்முடைய குருநாதர் அவருடைய தந்தையின் தந்தை நாராயணசாமி என்பவர் மாணிக்க வாசக பெருமானுடைய கோயிலுக்கு பக்கத்தில், ஆவுடையார் கோயிலுக்கு பக்கத்தில் அறந்தாங்கி என்கின்ற ஊரிலே கல்வி கற்று ஆசிரியராக கந்தர்வ கோட்டைக்கு அருகில் சாணத்தூர் என்கின்ற ஒரு கிராமத்திற்கு வந்து ஒரு குலதெய்வம் கோயிலை தோற்றுவித்தார். அந்த குலதெய்வத்திற்கு தம்பிரான் என்று பெயரிட்டார். நாங்கள் எல்லாம் வைஷ்ணவிட்ஸ். ஆனால் என்னுடைய தாத்தா ஒரு சிவனுக்குரிய குலதெய்வத்தை தம்பிரான் என்கின்ற பெயரிலே தோற்றுவித்தார்கள். அங்கே ஒரு ஆலமரத்தையும் வைத்தார்கள். அது இன்றும் இருக்கிறது, நாளையும் இருக்கும், என்றும் நிலை பெறும். அவர் மாணிக்கவாசக பெருமானுடைய திருவருளை பெற்றவர் என்பதாலும், மாணிக்கவாசக பெருமான் இறைவனை தம்பிரான் என்று அழைத்ததினாலும் அந்த குலதெய்வத்திற்கு தம்பிரான் என்று பெயரிட்டார்கள். இது உண்மையான சரித்திரத்தை, குருநாதரை பற்றிய உண்மையான ஒரு சரித்திரத்தை உங்கள் முன்பாக நான் வைக்கின்றேன். அவ்வாறு அந்த இடத்திலே ஞானத்தையும் பதித்து ஒரு ஆலமரத்தையும் வைத்து இன்றளவும் அது அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த இடத்திலிருந்து மக்களுக்காக நிறைந்த ஞான கருத்துக்களை எல்லாம் அள்ளி வழங்கியவர்தான் நாராயணசாமி. அவர் அன்று விதைத்த விதை எல்லாம் வல்ல இறைவனே தம்பிரானாக, குருவாக, அரங்கராக, முருகப்பெருமானாக, கல்கி அவதாரமாக வந்து பிறந்திருக்கின்றார்கள். இரண்டாவதாக ஐயா அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது கல்கி அவதாரம் என்று குறிப்பிட்டார்கள். கல்கி என்றால் வெள்ளை குதிரை என்று பொருள். மாணிக்க வாசக பெருமானிடம் கோயில் கட்ட பாண்டியன் பணம் கொடுத்த போது அதை என்ன செய்தான் தெரியுமா? அவன் குதிரை வாங்கினான். அந்த குதிரைக்கும் மாணிக்க வாசக பெருமானுக்கும் தம்பிரான் என்கின்ற குலதெய்வத்திற்கும் என்னுடைய தாத்தா அவர்கள் விதைத்த விதைக்கும் இறைவனால் வருவிக்கப்பட்ட ஒரு உண்மைக்கும் இங்கே அரங்கப்பெருமான் கல்கி அவதாரம் எடுத்து வந்தமைக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அந்த தொடர்பு காலம் காலமாக இறைவனால் உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தோற்றுவிக்கப்பட்டது. அத்தகைய ஒரு வாழ்க்கையை ஐயா அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். ஐயா அவர்கள் வாசி வசப்பட்டவர்கள். வாசி என்பது குதிரையை குறிக்கும் என்று ஐயா அவர்கள் அடிக்கடி குறிப்பிடுவார்கள். அத்தகைய குதிரை எவ்வண்ணமாக வீண் போகிறது. நம் எல்லோருக்கும் அந்த குதிரையை பற்றி தெரியும். நம் எல்லோருக்கும் மூச்சு காற்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய குருநாதர் அவர்கள் அதனை பற்றி மிகவும் ஆழமாக நமக்கு அறிவுரை செய்திருக்கின்றார்கள். அந்த நூல்கள் நம்மிடத்திலே இருக்கின்றன. ஒரு ஜீவன் சலித்த போது இந்த உண்மையை ஆழ வாங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய ஜீவன், நம்முடைய உயிர் பல துன்பங்களால் சலிக்கின்ற பொழுது, துன்புறுகின்ற பொழுது, நலிகின்ற பொழுது அது மனதாக பரிணமிக்கிறது.
ஜீவன் எப்பொழுது மனமாகிறது என்றால், மனம் என்கின்ற ஒரு நிலையை பெறுகின்றது என்றால், அது சலித்த போது, துன்புற்ற போது மனம் சலிப்படைந்து, ஜீவன் சலிப்படைந்து மனமாகிறது. மனம் சலிப்படைந்தால் புலன்களோடு சென்று வாழ்கிறது. அவ்வாறு புலன்களோடு செல்லுகின்ற பொழுது அதற்கு இடகலை என்றும் பிங்களை என்றும் பெயர். சூரிய சந்திர கலைகளாக அது வெளியே சென்று மாள்கிறது. அதனை நம்முடைய குருநாதர் முன்பு செய்த புண்ணியத்தின் பயனால் பெற்ற உடம்பு என்பதனால், அவர் வருவிக்க உற்றவர் என்பதினால், அவர் அவதார புருஷர் என்பதினால், அந்த மூச்சு காற்றை வீணாக வெளியே செல்லாமல் உள்வாங்கி இந்த உடம்பிலே தங்க வைத்து, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று சொல்லுகின்ற உண்மையில் அந்த தேகத்தையே, அழியும் தேகத்தையே அழியாத தேகமாக மாற்றிக்கொள்வதற்காக இந்த பூமியிலே அவதரித்தார்கள். மிக ஆழ்ந்த புலமை இருந்தால் இந்த உண்மையை உணர முடியும். ஆனாலும் இன்று இங்கு இருக்கின்ற மக்கள் அனைவரும் குருநாதருடைய திருவடிகளை தலையிலே சுமந்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் ஆதலால், அடியார்கள் ஆதலால் இந்த உண்மை நிச்சயமாக உங்கள் உள்ளத்தில் சென்று பதியும் என்று நான் நம்புகின்றேன். வாசி வசப்பட்ட நிலையை நான் பெற்றேன் என்று ஐயா அவர்கள் அடிக்கடி குறிப்பிடுவார்கள். அது என்ன என்றால், இந்த உடம்பிலிருந்து வெளியே சென்று வீணாகின்ற மூச்சுக்காற்று கல்கி எனப்படும். அது உள்ளே தங்கினால் அது அளவற்ற ஆற்றலாக வெளிப்படும். அத்தகைய ஆற்றலை பெற்று இந்த உடம்பையே அழியாத உடம்பாக மாற்றிக்கொண்டு வெளியே சென்று வீணாகின்ற இந்த காற்றை வசப்பட்டு வசப்படுத்தி